அன்புள்ள சகோதரர்களே, இந்த பணிவு என்கின்ற மனப்பான்மை இன்றைக்கு உலகத்தில் யாரிடத்திலே நம்ம கேட்டாலும் சரி, நம்ம பணிவாய்க்கிறோமான்னு கேட்டால் அவரோட வாழ்க்கையில் ஒரு நூறு சம்பவம் சொல்லுவார் அவர் பணிவாக இருந்தது பற்றி. உலகத்தில் யாரை கேட்டாலும் எந்த நல்ல பண்பை நீங்க கேளுங்க, உலகத்தில் உள்ள எந்த பாவியாக இருந்தாலும் அவன் தன்ட்ட என்ன நினைக்கிறான், தன்னிட்ட ஒரு நாலு நல்ல பண்பு இருக்குது, என்னட்ட பணிவு இருக்குது, பொறுமை இருக்குது, கோ நல்லா ஆகவே கோபப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. ஆனா அவர் கூட என்ன நினைக்கிறார் தெரியுமா, நான் பெரிய வாழ்க்கையில பொறுமைசாலி என்று தான் நினைக்கிறார். சுபஹானல்லாஹ், அல்லாஹு தாலா எப்படி ஒரு மனிதனுடைய அந்த செட்டப்பை படைத்திருக்கிறான் பாருங்க. எடுத்ததுக்கெல்லாம் கோபப்படுறவராய்ப்பாரு. ஆனா அவர் என்ன நினைப்பார், தன்னை பத்தி மிகப்பெரிய பொறுமைசாலியா தான் நினைப்பார். அவர் வந்து அதை அதாவது திருத்திக் கொள்வதற்கு சிந்தனையை உபயோகித்தாலே தவிர அவரால் என்ன செய்ய முடியாது, திருத்திக் கொள்ள முடியாது. சிந்தனை உபயோகித்தாலே தவிர இந்த உலகத்தில் எந்த மாற்றமும் சிந்தனையை உபயோகித்து வருமே தவிர சாதாரணமாக என்ன செய்யாது, வராது. பணிவும் அதுதான். பணிவும் என்ன செய்றாரு, அவர் வந்து நாலு விஷயம் விட்டு கொடுத்திருப்பார், நாலு விஷயம் விட்டு கொடுத்திருப்பார். அந்த விட்டு கொடுப்பை தான் பணிவாக என்ன செய்வார், அவர் நினைப்பார். ஆனால் இறைவனிடத்தில் இவர் பணிவாக இருக்கிறாரா இல்லையா என்பதற்கு கணக்கு வேறு. இவர் விட்டு கொடுத்த இடம் இவருக்கு உலகத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தியதா இல்லையா, இன்னொருவரும் இவரும் நிற்கிற இடத்தில் நானா நீயா என்ற இடத்தில் இவர் விட்டு கொடுத்தாரா இல்லையா, இது அல்லாஹ்விடத்தில் ஒரு கணக்கு என்ன செய்கிற இருக்குது. விட்டு கொடுத்துட்டு போயிருவாங்க, சம்பந்தம் இல்லாட்டி என்ன செய்வார்கள், விட்டு ஜனாதிபதியை மன்னிக்கிற மாதிரி தான். ஜனாதிபதி நம்மளுக்கு ஒரு குற்றம் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டாருன்னு வைங்களேன், நான் ஜனாதிபதியை மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கும் ஜனாதிபதி ஒரு ஆளை மன்னிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? ரெண்டு மன்னிப்பு தான், ரெண்டு மன்னிப்பு தான். ஆனா இந்த மன்னிப்புக்கும் அந்த மன்னிப்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இறைவனிடத்தில் அதே போல எல்லா விஷயத்துக்கும் ஒரு அளவுகோல் என்ன செய்கிறது இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் பணிவோடு இருக்கிறோமா இல்லையா என்பதை நம்ம தனிமையிலிருந்து நம்மளே யோசிச்சு நாம் பணிவான வேண்டி யோசிக்கிறது இல்லை. முரண்படுகிற இடங்களில், நம்மளுக்கு கோபம் வரக்கூடிய இடங்களில், நம்ம கொந்தளிக்கக்கூடிய இடங்களில், நீயா நானான்னு போட்டி வரக்கூடிய இடங்களில் எல்லாம் நம்ம விட்டு கொடுத்திருந்தால், அதுவும் மிகப்பெரிய நஷ்டம் வரக்கூடிய இடங்களில் நம்ம விட்டு கொடுத்திருந்தால், அங்கதான் நம்ம என்னது பணிவுள்ளவன் என்ற உணர்வுக்கு நாங்கள் வர வேண்டும். ஆனா நிறைய பேர் அந்த இடங்களெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, தோல்வி அடைந்திருப்பார்கள். சமூகத்தில் பொறுமைசாலி, வீட்டில் சண்டைக்கு அந்த ஆள் தான் என்ற லெவலில் என்ன செய்யும், குடும்பத்தில் இருக்கும். சமூகத்தில் பொறுமைசாலி, சமூகத்தில் பணிவானவர் வீட்டுக்கு வந்து அந்த ஆளை போல ஒரு பெருமையான ஆள் என்னது இல்லை என்று சொல்கிற லெவலில் என்ன செய்யும் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.